தெரியாத புரியாத விஷயங்களை மற்றவர்களிடம் கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படி கேட்டு தெரிந்து கொள்பவர் அறிவாளி, புத்திசாலி. எல்லாம் எனக்கே தெரியும், நான் ஏன் இன்னொருத்தர் போய் கேட்கணும் அப்படின்னு கேட்கிறவன் மூடன். மூடனாகவே வாழ்ந்து முடிய வேண்டும். இந்த தத்துவத்தை மிக சரியாக உள்வாங்கி புரிந்து கொண்ட தான் நினைக்கும் ஆசைப்படும் காரியங்கள் நிறைவேற வேண்டும் என்றால் மற்றவர்களின் துணை ஆதரவு தேவை அப்படிங்கிற முடிவுக்கு வந்து அந்த மாதிரி நபர்களை தேடி வழியினாக தேடி சென்று சந்தித்து பேசி கூர்மையுடன் காரியத்தை கனக்கச்சிதமாக முடிக்கும் ஆற்றல் பெற்ற துலாம் ராசி பிறந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, இந்த பிரபஞ்சத்துல கிரகங்களின் நொடிக்கு நொடி ஏற்படும் மாற்றங்கள், அந்த மாற்றங்கள் நமது வாழ்வில் நன்மையா தீமையா என்பதை வார வாரம் உங்களுக்கு நான் சொல்லி வருகின்றேன். இதனால் உங்கள் வாழ்வில் முன்னேற்றமும் வளர்ச்சியும் முன்னெச்சரிக்கைகளும் நிச்சயம் உருவாகும். மறக்காமல் நமது மைனா ஜோதிடம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்களின் மேலான பொன்னான ஆதரவையும் அன்பையும் தந்தருளுமாறு பணிவன்போடு உங்களை கேட்டு, திருமணம், சுபகாரியம், சுப செலவுகள், குழந்தை பேறு, பிள்ளைகள் வளர்ச்சி முன்னேற்றம், பூர்வீக சொத்துல இருக்கிற தடை, சிக்கல், வம்பு, வழக்கு எதுவாக இருந்தாலும் சரி, அதையெல்லாம் உழைத்து நீக்கி சரி பண்ணி ஜெயிக்கிற வாரம், வெற்றி கொள்ற வாரம். தொழிலில், வருமானத்துல, உத்தியோகத்துல மிக அற்புதமான வாரம். அது வளர்ச்சி நோக்கி முன்னேற்றத்தை நோக்கி நவுத்தி கொண்டு போற வாரத்துல துலாம் ராசியில பிறந்த உங்களுக்கு செவ்வாயும் குரு பகவானும் சனீஸ்வரனும் ராகுவும் சந்திரன் ஆகியோர் சாதகமாக நல்ல விதமாக வந்து அமர்ந்திருக்கின்றார்கள். சூரியனும் குரு பகவானும் கேது, புதன், சுக்கிரன் இவர்கள் நல்லதும் கெட்டதையும் கலந்து கொடுக்குற இடத்துல வந்து அமர்ந்திருக்கிறாங்க. ஒன்னே ஒண்ணு, இந்த சூரியன், புதன், கேது, சுக்கிரன் இவங்க என்ன செய்வாங்கன்னா காரியம் வெற்றி பெறுவதை கொஞ்சம் தள்ளி வைப்பாங்க. அவ்வளோதான் பண்ண முடியும். இதனால கொஞ்சம் மன உளைச்சல் கொஞ்சம் ஏற்படும், இவ்வளோதான். குறிப்பா பழைய பரம்பரை பரம்பரையா வந்துட்டு இருக்கிற சொத்து, தாய் வழியில வந்துட்டு இருக்கிற சொத்து, பால் அடைந்து போய் கேப்பாகற்று கிடைக்கும் சொத்து, அதே மாதிரி குலதெய்வம் கோயில், திருமணம் தாமதமாகி கொண்டே வந்துட்டு இருந்தா தெற்கு அல்லது மேற்கு திசையில, குறிப்பா நண்பர்களே, அப்பா வழியில வர பரம்பரை சொத்து, அம்மா வழியில வர பரம்பரை சொத்து, சொந்தம் பந்தம் கண்டுக்காம பல ஆண்டுகளா பாலடைந்து போயிருக்கிற வீடு, நிலம், சொத்து, அதே மாதிரி குலதெய்வம் கோயில், இதையெல்லாம் இந்த வாரத்துல சரி பண்ணணும், ஒழுங்குபடுத்தணும், என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி பெரியவங்க, முக்கியஸ்தருங்க, குடும்பத்தில் இருக்கிற முக்கியமான நபர்கள் உங்களிடம் வருவார்கள், அல்லது நீங்க போய் கேட்பீங்க. உண்மையாகவே இந்த வாரத்துல நீங்க குலதெய்வத்தையோ பழைய சொத்தையோ பூர்வீக சொத்தையோ பாழடைஞ்சு போய் சும்மா கிடக்கிற சொத்தையோ சரிப்படுத்தி ஒழுங்குபடுத்தி வருமானம் வர மாதிரி சரிப்படுத்தணும். அந்த யோசனை, அந்த புத்தி கூர்மை உங்களுக்கு உருவாகும். செயல்படுவீங்க, வெற்றி பெறுவீங்க, அந்த காரியத்தை ஆரம்பிப்பீங்க. திருமணத்திற்காக காத்து கொண்டிருக்கும் துலாம் ராசியில் பிறந்த சகோதர சகோதரிகளே, இந்த வாரத்துல உங்களுக்கு வடக்கு, மேற்கு இந்த மூன்று திசைகளிலிருந்து வரன்கள் வரும். கிழக்கு திசையில மட்டும் இல்லை, காரணம் கிழக்குல கேது உட்கார்ந்துருக்கு. இந்த திசைகள்ல இருந்து நல்ல செய்தி வரும், சுப செய்தி வரும். வாய்ப்பை பயன்படுத்திக்கிங்க. குழந்தை பேருக்காக, குழந்தை செல்வத்துக்காக காத்து கொண்டிருக்கும், மருத்துவம் பார்த்து கொண்டிருக்கும் நண்பர்களுக்கு இந்த வாரத்துல சில கிரகங்கள் சாதகமாக வந்திருப்பதனால குழந்தை கரு உருவாகிறதுக்குரிய கால சூழ்நிலைகள் உருவாகும். இதை நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அந்த சூழ்நிலையை நீங்க உருவாக்கிக்கிங்க, மனசையும் தயார்படுத்திக்கிங்க. திருமணமான புதிதான தம்பதிகளுக்கு எதிர்பாராத விதமாக குழந்தை பேர் உண்டாகும். புதுசாக வீடு, நிலம், வண்டி, வாகனம், தொழில், உத்தியோகம் தெற்கு திசை கிழக்கு திசையில அமையும். நண்பர்கள், சிநேகிதர்கள், தாய் வழி சொந்த பந்தம், அந்த மாதிரி வீடு, நிலம், சொத்துக்களை போய் பார்த்து பேசி உங்களுக்கு சாதகமாக வெற்றிகரமாக காரியத்தை முடித்துவிட்டு வருவீர்கள். உத்தியோகம், தொழில வளர்ச்சியை நோக்கி, லாபத்தை நோக்கி நகர ஆரம்பிச்சிடும்.
குடியிருந்துட்டு இருக்கிற அல்லது சும்மா கிடக்கிற பழைய வீட்டை மராமத்து வேலை பார்த்து சரி பண்ணி அது மூலியமா வருமானம் வர மாதிரி ஏற்பாடு செய்யறதுக்கு யோசனை வரும். அதுக்காகவும் நடவடிக்கை எடுப்பீங்க. தடைகளையும் பிரச்சனைகளையும் தகராறுகளையும் செய்து கொண்டிருக்கும் இரத்த உறவுகளை முடிந்தளவு சமாதானமாக பொறுமையாக சகிப்புத்தன்மையோட புத்தி கூர்மையோட அவங்களை சந்திச்சு சரிப்படுத்தி உங்க காரியத்தை ஜெயிச்சுக்குவீங்க. அப்படி முயற்சி பண்ணி ஒத்து வராத நபர்களை தயவு தாட்சணம் பார்க்காமல் ஒதுக்கி விலக்கி குப்பை தூக்கி போட்டு விடுவீர்கள். அப்பா அம்மா அல்லது மூத்த சகோதரத்துக்கு கொஞ்சம் உடல்நல பாதிப்பு, அவங்க குடும்பத்துல அவங்க வாழ்க்கையில தேவையில்லாம சில சிக்கல்கள் இருக்கும், அதையும் நீங்க சரிப்படுத்துவீங்க. புதுசா வந்திருக்கிற மாடல்ல வாகனம் வாங்க ஆசைப்படுவீங்க. வாங்கலாமான்னா வாங்கலாம், வாங்க முடியும். சித்திரை நட்சத்திரம் 3 4ஆம் பாதம் துலாம் ராசியில பிறந்த உங்களுக்கு 2ஆம் தேதி 3ஆம் தேதி 4ஆம் தேதி 7ஆம் தேதி இந்த 4 நாட்களும் மிக சிறப்பான அற்புதமான நாட்களாக வந்துள்ளது. நீங்க நினைக்கிற எந்த காரியத்தையும் இந்த தேதிகளை செய்யுங்க, முழுமையான வெற்றிகளை பெறுவீங்க. 1ஆம் தேதி 5ஆம் தேதி 6ஆம் தேதி இந்த 3 தேதி சரியில்லை. யோசனையோட முன் தயாரிப்புகளோட புத்திசாலித்தனத்தோட நடந்து காரியத்தை ஜெயிக்கணும். சுவாதி நட்சத்திரம் துலாம் ராசியில பிறந்த உங்களுக்கு 1ஆம் தேதி 3ஆம் தேதி 4ஆம் தேதி 5ஆம் தேதி இந்த 4 நாளும் அற்புதமான சிறப்பான நாட்கள். சுலபமான வெற்றி கிடைக்கும். எதிரி கூட உங்களை ஆதரிப்பான். அந்த மாதிரி நாட்கள். அதனால நினைச்ச காரியத்தை, கஷ்டமான காரியத்தெல்லாம் இந்த நாளில் ஆரம்பிச்சு செய்யுங்க, வெற்றி கிடைச்சிரும். 6ஆம் தேதி 7ஆம் தேதி சரியில்லை, கண்டிப்பா மன உளைச்சல் தோல்விகளை தரும், முன்னெச்சரிக்கையா இருந்துக்கணும். விசாக நட்சத்திரம் 1 2 3 இந்த பாதங்கள்ல துலாம் ராசியில பிறந்த உங்களுக்கு 4ஆம் தேதி 5ஆம் தேதி 6ஆம் தேதி இந்த 3 தேதி சிறப்பான தேதி. நல்ல அதே மாதிரி 1ஆம் தேதி 3ஆம் தேதி 7ஆம் தேதி இந்த 3 தேதி சரியில்லை. சரியில்லை அப்படின்னா நல்லதும் கெட்டதும் கலந்து நடக்கும். நாம புத்திசாலித்தனத்தோட அறிவு கூர்மையோட பொறுமையா சகிப்புத்தன்மையோட நடந்துக்கிட்டோம்னா தோல்வியோ நஷ்டமோ விரயமோ இல்லை, வெற்றியும் கிடைக்கும். பொதுவாக துலாம் ராசியில் பிறந்த அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் இந்த வாரத்துல சுபகாரியம், திருமணம், குழந்தை பேறு, பிள்ளைகளுடைய வளர்ச்சி, கல்வி வளர்ச்சி, உத்தியோக வளர்ச்சி, தொழில் வளர்ச்சி, பொருளாதார வளர்ச்சி, எதிரிகளை வீழ்த்தி ஜெயிப்பது, பூர்வீக சொத்து, தாய் வழி சொத்து, சொந்தமா சுயமா சம்பாதிக்கிற வீடு, நிலம், சொத்து, ஆடம்பர வாகனம், நகை நட்டு என நீங்கள் ஆசைப்படும் அனைத்தும் மிக சுலபமாக வெற்றிகளை வளர்ச்சிகளை தர வேண்டிய வாரமாக வந்துள்ளது. அனைத்து பேர்களையும் பெற்று நீரோடி வாழ்வாங்கு வாழ என் அன்னையான ஸ்ரீ எட்டுக்கை காளிதேவியின் பொற்பாதங்கள் தொட்டு வணங்கி மனதார வாழ்த்துகின்றேன். நன்றி, வணக்கம்.